அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, இஸ்ரேலின் தேவனே, மூவொரு கடவுளே, உம்மை ஆராதிக்கின்றோம். நன்றி புகழ் பாடி மகிமைப்படுத்துகின்றோம். இரக்கமும் பேரன்பும் கொண்டவரே, எங்களையும் உமது பேரன்பால், இரக்கத்தால், மன்னிப்பால் வாழ அழைக்கிறவரே, உமது பெயரை போற்றுகின்றோம். இரக்கத்தின் ஊற்றே ஆண்டவரே, நீரே என் பங்கு. உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாக்கும். அநேகமாயிரம் பொன் வெள்ளியைக் காட்டிலும் உமது வேதமே எனக்கு நலம். உமது வார்த்தைகள் எங்கள் மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன். உமது வார்த்தைகள் சகலமும் உண்மையானவை, மாறாதவை, ஆற்றல் தருபவை. சக்தி, பலன், அருமருந்து. உமது வார்த்தைகளை நேசிக்கின்றவர்களுக்கும் நம்புகின்றவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு, இடறல் இல்லை. என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. உமது முன்னிலையில் கூப்பிடும் மன்றாட்டு விண்ணப்பங்கள் உமது சமூகத்தில், உமது சந்நிதியில் வருவதாக. ஆமேன். உமது திருவார்த்தையின்படி எங்களை விடுவித்தருளும். என் தாயின் கருவிலே நான் உருவாகிய நாள் முதல் இந்நாள் வரையிலும் கழுகு தன் குஞ்சுகளை செட்டையின் மறைவில் வைத்து பாதுகாப்பது போல எங்களை பாதுகாத்த உமது கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது இரக்கம் எத்தனை பெரியது! அவரிடம் மனம் திரும்புவோருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது! இறைவனின் மாபெரும் மன்னிப்பை இறைவாக்கினர் அறிக்கையிட்டனர். தானியேல் ஒன்பது ஒன்பதில் மன்னித்து வாழ அழைக்கிறது. மன்னிப்பை நாள்தோறும் நடைமுறைப்படுத்தி பிறரை மன்னிப்பதில் தவறாமல் வாழ்ந்து எங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் மன்னிக்கும்படியும் இறைவனின் இரக்கத்தையும் ஒளியையும் வேண்டி ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.